வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம திருக்குறள்ல 42வது அதிகாரத்துக்கு நாம வந்துட்டோம். 42வது அதிகாரம் அதனுடைய தலைப்பு என்னன்னா கேள்வி. முதல்ல நாம கல்வியை பார்த்தோம். கல்விக்கு அப்புறம் கேள்வி. இந்த கேள்வி அப்படிங்கிற இந்த தலைப்பு வந்த உடனே எனக்கெல்லாம் அந்த சின்ன வயசுல எல்லாம் வந்துக்கிட்டு இது என்ன கேள்வி அப்படின்னு இருக்குது, கல்விக்கு அடுத்தால இருக்குங்கிறது கூட இல்லை, கேள்வின்னு இருக்கு, கேள்வின்னா என்ன, இது இந்த கல்விக்கு அடுத்தால கொண்டு வச்சிருக்காங்களே, அதுக்கப்புறம் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அந்த கேள்வி ஞானம், அந்த கல்வி ஞானம் கூட இல்லாட்டா கூட அவர்கிட்ட கேள்வி ஞானம் ரொம்ப உண்டு அப்படின்லாம் சொல்லும்போது அது என்ன அப்படிங்கிறது அவ்வளவா ஒரு சரியா அதை முழுமையா இப்படித்தான் அப்படின்னு அது அதிகமா தெரியல. கொஞ்சம் அந்த கேள்வி ஞானத்துல அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் ஞான குறைவுன்னு கூட அதுல சொல்லலாம். அதாவது எப்படி அதாவது பள்ளிக்கூடத்துல இப்போ கிளாஸ்ல டீச்சர், வாத்தியார் இவங்க எல்லாமே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆனாலும் கூட அந்த கூர்ந்து கவனித்தல் அப்படிங்கிறது அதுல அவ்வளவா அதுல நல்ல அந்த கவனித்தல்ங்கிறதுல எந்த பிள்ளைகள் ஒரு கூர்மையா இருந்து அதை கவனிக்கிறாங்களோ அவங்க அந்த வகுப்பறையிலேயே எல்லாவற்றையும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வீட்டுல போய் கூட படிக்க வேண்டாம்டா, நீ இந்த பள்ளிக்கூடத்துல உங்க வாத்தியார், உங்க டீச்சர் இவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதை நீங்க நல்லா கவனிங்க. அதை நீங்க கவனிக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்க வீட்டுல போய் படிக்கணுங்கிறதெல்லாம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அந்த பாடங்கள், பாடத்துல உள்ள முக்கியமான பகுதிகள், ஏன்னா நீங்க வந்து அந்த கேள்வி ஞானத்துல வாத்தியார்கள் வந்து சொல்லி கொடுக்கும் பொழுது சில நுட்பங்கள், அந்த ஒரு பாடத்துல உள்ள நுட்பங்கள், அதுல வந்து சில உலக தொடர்பான சில செய்திகளை அவங்க இணைக்கிறது, அது ஒவ்வொருடைய அனுபவங்களை பொறுத்து. ஆனா இதுகளை எல்லாம் நாம வந்து கேட்கும் பொழுது நமக்கு அவைகளெல்லாம் பிரயோஜனமா இருக்கும். கேள்விதான் வந்து ரொம்ப ஒரு கேள்வி ஞானம் தான் வந்து ரொம்ப நமக்கு பிரயோஜனமா வந்து இருக்கக்கூடிய. மேலும் எந்த விதமான ஒரு ஒரு எஃபர்ட் நாம வந்து அதை எழுதணும் அப்படிங்கும்போது நமக்கு அதுல வந்து முதல்ல எழுதி பார்க்கணும், அது சரியா தெரிஞ்சிருக்கணும், எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடிய அதுல இந்த கேள்வி ஞானத்துக்கு வந்து நம்முடைய கவனம் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கு. அதனால தான் இந்த காதுகள் அந்த கேள்வி ஞானத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கமாகும். அதனால இதை வந்து இந்த கேள்வி அப்படின்னு ஒரு ஒரு சின்ன தலைப்பு அப்படின்ட்டு திருவள்ளுவர் வந்து அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார். நாம தான் வந்து அவர் வந்து அப்படி ஒரு சின்ன ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறளை வந்து அவர் சொல்றாரு. இந்த குறளை வந்து அவர் எடுத்து சொல்லும் பொழுது ஆரம்பத்திலேயே என்ன சொல்றாருன்னா, இந்த வந்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இங்க வந்து அவர் வந்து கேள்விங்கிற அந்த ஞானத்தை பத்தி நம்முடைய செவிகளால் நாம் கேள்விப்படுவதை பற்றி தான் அவர் பேசுறார். ஆனா அவர் சொல்லும் போது ஆரம்பிக்கும் போது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அவர் வந்து நீங்க வந்து அந்த கேள்வியில வந்து அந்த உங்களுடைய செவியினாலே வந்து நீங்கள் கேட்கிறீர்கள் அல்லவா, அதுதான் செல்வத்தில் எல்லாவற்றிலும் பெரிய செல்வம்.
நீங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே சரியாக கேட்பது சிறந்த செல்வமாகும். எந்த இடத்துலையும் இப்போ நமக்கு பள்ளிக்கூடம் போடுறோம், அதில் வந்து வாத்தியார், டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து வீடுகளில் வந்து பெரியவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே வரும்பொழுது இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா தரப்புலையும் இந்த செவிகளை நோக்கி எல்லா விஷயங்களும் வரும். நம்ம காதுல வந்து எல்லாம் பட்டுக்கிட்டே இந்த கேள்வி அப்படிங்கிறத நம்ம எடுக்கும் பொழுது இவைகள் அனைத்தையும் வந்து நாம வந்து கேட்கறதுல வந்து ரொம்ப உன்னிப்பா வந்து எல்லா விஷயங்களையும் யாரு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து நாம வந்து அதை கேட்கணும். அப்படி நாம வந்து கேட்காம போகும்போது நாம நிறைய விஷயங்களை இழந்தோம். அதை வந்து நம்ம வந்து கேட்டுட்டோம் அப்படின்னாச்சுன்னா அதுதான் நமக்கு ஒரு பெரிய செல்வத்தை கொண்டு தரும். சும்மா திருவள்ளுவர் வந்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா, அந்த செவியினால வந்து சரியாக நாம கேட்டு அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு செல்வம் சேரும். அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு வாத்தியார் வந்து அதில் வந்து ஒரு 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 செய்யுளை வாசிக்கலாம், ஒரு உரைநடையில வந்து ஒன்று சொல்லலாம். ஈவன் நீங்க வந்து சில பள்ளிக்கூடத்துலலாம் நம்ம வந்து கிளாஸ்ல இருக்கும்போது ஹெட்மாஸ்டர் கிட்ட இருந்து அந்த ஒரு சர்க்குலர் வரும். அந்த சர்க்குலர்ல வந்து அவங்க வந்து வாசிப்பாங்க. அதை கூட சிலர் வந்து நம்ம கேட்காம தவறிடுவோம். அதுக்கு வந்து ஒரு இந்த வர சனிக்கிழமை வந்து நமக்கு வந்து பள்ளிக்கூடம் கிடையாது, அல்லது பள்ளிக்கூடம் வந்து நமக்கு இருக்கு, அதுக்கு இந்தந்த இதுகளில் இல்லைன்னா வந்து ஒரு மாணவர் சங்கம் நடத்துகிறோம், அதுக்கு இந்தந்த நிகழ்ச்சிகள் உண்டு, அதையெல்லாம் நீங்க வந்து தயார் பண்ணிட்டு வரணும். இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நாம கேட்காம வந்து அதை கவனிக்காம வந்து நிறையா. ஆக எதை எதையெல்லாம் வந்து நாம கவனிக்காம விடுறோமோ அது அத்தனையுமே வந்து நமக்கு பெரிய இழப்பாகி. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த சனிக்கிழமையில வந்து என்ன வந்து இது பண்ணணும். ஆக அதுகளை எல்லாம் நாம வந்து அலட்சியப்படுத்தி அதுகளை கேட்டதுல வந்து சிரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாச்சுன்னா நமக்கு வந்து அதனால எந்த விதமான பிரயோஜனமுமே இல்லாம வெறுமனே நம்முடைய வாழ்க்கையில வந்து கவனமே இல்லாம என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாம எதை படிக்கணும் இப்படின்னு எதுவும் தெரியாம நாம இருந்தோம். அதனாலதான் வந்து அத வள்ளுவர் சொல்றாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம். திருப்பி அதை வந்து வலியுறுத்துறார். செல்வத்துள் எல்லாம் தலை. நீங்க காதுகள்னால வந்து நீங்க கேட்கக்கூடிய அந்த பல்வேறு தரப்பட்ட உங்களுடைய பாடங்கள், நீங்க வந்து படிக்கிற பாடங்கள், உங்களுடைய கவனம், அது எல்லாமே வந்து நீங்க கேட்க கேட்க, அதை கவனமாக கேட்க கேட்க உங்களுக்கு நீங்க செல்வத்தை சேர்க்கிறீர்கள். அதன் மூலமாக தான் நீங்கள் வந்து ஒரு அறிவாளியாகிறீர்கள், இந்த உலகத்தை தெரிந்து கொள்கிறீர்கள். பின்னால் நீங்கள் வந்து பல காரியங்களை அதன் மூலமாக நீங்கள் செய்கிறீர்கள். அதுவும் படிப்பிலே பெரியவர்களாக வந்து பெரிய படிப்புகள் படிக்கிறதுக்கு நாம போய் அதுல வந்து வெற்றி பெற்று பெரிய பதவிகளுக்கு போய் இப்படிலாம் வந்து ஒரு மாணவர்கள் வந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவை இந்த செவிச்செல்வம். அது இருந்தாதான் வந்து முடியும். இதை கேட்கணும். இதை கேட்காம விட்டதுனால வந்து கெட்டவர்கள் வந்து எண்ணில் அடங்காதவர். ஒரு கிளாஸ்ல வந்து 40 பேர் இருக்கிற இடத்துல எத்தனை பையங்க வந்து எப்படி வந்து கவனமா படிக்கிறாங்க, எழுதுறாங்க, அதை கவனிக்க மாட்டேதான். இதை வந்து டேய் நீ வந்து எழுதும்போது ஆனா அப்படிங்கும்போது அந்த ஆனாவை வந்து நீ இப்படி போடணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கவனிக்கிறது இல்லை. ஆனா அதுக்கப்புறம் ஆவன்னா அந்த ஈனா ஈனா இப்படின்னு வந்து ஆசிரியர்கள் வந்து கற்றுக் கொடுக்கும் பொழுது கவனம் இல்லாம நாம இருந்து செல்வத்தை இழந்து விடுகிறோம். இப்போ ரோட்ல வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அந்த உங்களால வந்து அந்த சத்தங்கள் வந்து எங்கிருந்து வருது, காரா பெரிய வாகனமா அதுக்கு சைக்கிள் தானா இப்படின்னு எதையுமே நீங்க வந்து உங்களுக்கு கிரகிக்க முடியாம நீங்க வந்து போறதுனால நீங்க வந்து ஆக்சிடென்ட்டுக்கு உள்ள போயிருந்தீங்க. அதெல்லாம் வந்து நீங்க வந்து போகும் பொழுது உங்களுடைய காதுகள் எல்லாம் எல்லா சத்தங்களையும் கேட்டு கவனமாக அதை நீங்க வந்து போகணும். பார்வையை கூட கொஞ்சம் வந்து பார்க்காம இருந்துட்டாலும் காதால கேட்க வந்து சரியாக தெரியும். சும்மா என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போனோம்னா கடைசியில வந்து நம்மளுடைய ஒரு உறுப்புக்கு வந்து அதனுடைய ஒரு நஷ்டம். இதே மாதிரிதான் வந்துகிட்டு அந்த ஒரு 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 வெடி வெடிக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த அந்த ஒரு மெல்லிதாக வந்து அந்த முதல்ல தீ வச்சு ஒரு சுவீர்னு ஒண்ணு வர்ற அந்த சத்தம் கேட்க தெரியும். அது அது வந்த உடனே டக்குன்னு காலை இந்த பக்கம் எடுத்து வச்சு இப்படி வந்து நம்ம வந்து வரணும். அப்படியே மூஞ்ச கொண்டு இப்படி வச்சுக்கிட்டே இருக்க கூடாது. அதான் நம்ம வந்து காது வந்து நம்முடைய செவிகள் வந்து அதை கேட்கணும். இல்லைன்னா முடியாது. ஆக இந்த செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்ன்றது வந்து மிக மிக முக்கியமான. அதனாலதான் வந்து அதை வந்து செல்வம்னு அதை சொல்ல வேண்டியது. அது வந்து நமக்கு வரும்போது அதுக்கு நமக்கு நிறைய செல்வத்தை கொடுக்குது. நம்முடைய பணங்கள் வந்து நாம செய்த அந்த கவனமின்மைங்கிறதுனால நம்முடைய பணங்களெல்லாம் செலவழிக்கப்பட வேண்டிய கட்டம் இல்லாமல் இருந்தால் அது செல்வம் சேர்ந்தது போல் தானே. அப்போ இப்படியே ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த செவியினுடைய ஓசை, இந்த ஓசையை வந்து இந்த செவி மடுப்பது, இது வந்து நமக்கு வந்து ஒரு செவிச்செல்வம். அதனால நம்ம வந்து சாதாரணமா வந்து அதை நினைச்சிடக்கூடாது. இதைத்தான் நாம வந்து இந்த கேள்வி அப்படிங்கிற கேள்வி செல்வம், இந்த செவி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அவயம். அதை வந்து நாம எப்பவும் கவனமா இருந்தால்தான் படிப்புலையும் மற்ற எந்த விஷயங்களையும் நாம வந்து நல்லபடியா ஒரு முன்னேற்றத்திற்காக, ஒரு மனிதன் முன்னேறும் பொழுது அவன் வந்து எவ்வளவு அவனுடைய சம்பாதிக்கக்கூடிய காலத்துல அவன் எவ்வளவு பெரிய அளவுல சம்பாதிக்கிறான், அதுக்கு வந்து துணை பண்றது வந்து இந்த காது செவிகள் தான். அதனால தான் வந்து வேற எதையும் வந்துகிட்டு இந்த செல்வத்துக்கு வந்து திருவள்ளுவர் சொல்ல, இந்த செல்வத்துக்கு வந்து அது வந்து செவிகள் ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தால என்ன சொல்றாங்க பார்ப்போம். அதுவரை நன்றி உரை விடைபெறுகிறேன். வணக்கம்.